ஆதிபராசக்தி மலரடிகள் போற்றி போற்றி. திருமதி ராம் மீனாக்ஷி ராமநாதன் அவர்கள் எழுதிய காமாட்சி பாமாலை பாடலிலிருந்து இந்தோளம் ராகத்தில் அமைந்த பாடல். வேலனின் தாயே வித்தகியே, வேலனின் தாயே வித்தகியே, வினைகள் யாவும் தீர்த்திடுவாய் வேதவல்லியே. வேலனின் தாயே வித்தகியே, வினைகள் யாவும் தீர்த்திடுவாய் வேதவல்லியே. வேலனின் தாயே வித்தகியே. விஸ்வரூபியாய் வந்த விசாலாட்சி தாயே, விஸ்வரூபியாய் வந்த விசாலாட்சி தாயே, வேதனைகள் தீர்த்திட விரைந்தோடி வந்திடுவாய். வேதனைகள் தீர்த்திட விரைந்தோடி வந்திடுவாய். வேலனின் தாயே வித்தகியே. பாரெல்லாம் உன் புகழை பாடுதம்மா, பார்க்குமிடம் எல்லாம் பக்தர் கூட்டம் பெருகுதம்மா. பாரெல்லாம் உன் புகழை பாடுதம்மா, பார்க்குமிடம் எல்லாம் பக்தர் கூட்டம் பெருகுதம்மா. பக்தியுடன் உன்னை பாட பரவசமாகுதம்மா, பக்தியுடன் உன்னை பாட பரவசமாகுதம்மா. பார்வதி தாயே பரமன் மனம் மகிழும், பார்வதி தாயே பரமன் மனம் மகிழும். வேலனின் தாயே வித்தகியே, வினைகள் யாவும் தீர்த்திடுவாய் வேதவல்லியே. வேலனின் தாயே வித்தகியே.